ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி த்ரீ கேஜி சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த த்ரீ கேஜி சிக்கனில் நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம் ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு மூணு சொலை அந்த ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் மொத்தமாக அரைச்சி வச்சிடுறேன் மிக்சியில் தனியாக. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டு சோ ரெண்டு டேபிள் ஸ்பூனு சோம்பு எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா வந்து கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனு, கார மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு, சிக்கன் மசாலா தூள் நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் எடுத்துட்டேன். கடாய் நல்லா சூடானோன்னே தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் ஒரு மூணு கரண்டி வந்து குழம்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போது இல்லை எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இந்த பட்டை, லவங்கம் அதெல்லாம் தனியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாமே எடுத்து நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அது போடுறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். கொஞ்சம் செவரட்டும். செவந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா வெங்காயம், அதையும் நீங்கள் வந்து போட்டுடுங்க. உங்களுக்கு வெங்காயம் நிறைய வேணுன்றவங்க வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். வெங்காயம் நல்லா செவரட்டும். பாருங்கள், நல்லா குக் ஆகுது வெங்காயம். வெங்காயம் உடனே சீக்கிரமாக குக் ஆகணும்னா கொஞ்சம் சால்ட்டு தூவிக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு வெங்காயம் நல்லா குக் ஆகிடுச்சிங்களா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். நான் த்ரீ கேஜி சிக்கன் எடுத்திருக்கறனால அஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து திரி திரியாக வரட்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கரெக்டான ஒரு பதத்துக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். வேகட்டும். அப்புறம் நம்ம அந்த பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த மசாலாவையும் நம்ம போட்டுடுவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுவும் நல்லா நல்ல எம்மியான ஒரு பதத்துக்கு குக் ஆகட்டும்.
இப்போ நான் மசாலா எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த கார மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே நான் போட்டுடுறேன். போட்டுட்டு அந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு வந்து தக்காளியும் வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டை அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ நல்லா குக்கு நல்லா மெர்ஜ் பண்ணுங்கள். அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மெர்ஜ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் அந்த மசாலா வந்து நல்லா மெர்ஜாகணும். மெர்ஜாகி எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரியணும். ஸோ நம்ம வந்து எப்பயுமே வந்து அடுப்பை வந்து ஃபுல்லில் வச்சு தாளிக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா மசாலா வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், மசாலா தனியாக எண்ணெய் தனியாக வந்து மிதந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் தனியாக வச்சுருக்க சிக்கனை அதோடு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அதை எல்லாத்தையுமே சேர்த்து கிளறி விடுங்க. மசாலாவும் சிக்கனும் நல்லா மெர்ஜாகட்டும். இப்போ நான் உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் நான் அதோடு மிக்ஸ் பண்ணிடுறேன். ஏன்னா உருளைக்கிழங்கோட சிக்கன் போடும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் மூணு சி உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த சிக்கன் வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா வேகணும். வெந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். அந்த மசாலாவும் சிக்கனும் போட்டு நல்லா அழகாக ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு நம்ம கிரேவி கிடைக்கும். வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள். நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். கிளறி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே எதுவும் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது நான் கொத்தமல்லி தழை, மிளகு, சீரகம் பொடி பண்ண தூளை தூவி, ஆல்ரெடி நான் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். அதனால் நான் கிளறி எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதை நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக எம்மியான பதத்துக்கு வந்துடுச்சு. இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.